வணக்கம். ரிஷப ராசி ஆவணி மாத ராசி பலன்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் கடின உழைப்பும் அதிகப்படியான வேலை சுமையும் அதிகமாக இருக்கும். ஆனால் கடினமான உழைப்புக்கு பிறகு நற்பலன்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் யாரையும் துன்புறுத்துவதில்லை, யாரையும் பல வகையிலும் கஷ்டப்படுத்துவதில்லை. ஆனால் இப்படிப்பட்ட உங்களுக்கா இந்த கஷ்ட நிலைன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அதிகப்படியான வேலை சுமை, அலைச்சல், மன உளைச்சல், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மை, வருமானம் குறைந்து காணப்படுவது, வருமானத்திற்காக பல வகையில் அலைச்சலும் திருச்சலும் இருப்பது, இப்படிப்பட்ட பாதகங்கள் ஜென்ம ராசியில் குரு பகவான் அமரும்போது தருவார். ஆனால் இதே பலன்கள் 12 மாதம் என்று சொல்லக்கூடிய ஓராண்டு தருவாரா என்றால் கிடையாது. குரு பகவான் வக்ரம் பெறும்போது உங்களுடைய வாழ்க்கையே மாறும். இன்னும் சில மாதங்கள் பொறுமையாக இருந்தால் போதும். சில மாதம்னா 3 மாதம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் மாற்றங்களும் ஏற்றங்களும் கட்டாயம் உண்டு. பொறுமையாக இருக்க வேண்டும். ரிஷபராசிக்காரர்கள் பலன்களை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். ஏற்கனவே பல வகையில் கஷ்டப்படுற உங்களுக்கு இந்த சந்திராஷ்டம தினத்தில் தேவையில்லாத குழப்பங்களும் மன சஞ்சலங்களும் அலைச்சலும் குழப்பங்களும் இருக்கும். ஆகையால் இந்த நாட்களில் இறை நம்பிக்கை, பொறுமை, நிதானம் மிக அவசியம். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். 11/9/2024 ஆவணி மாதம் ஆவணி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை இரவு 8 மணிக்கு தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். இந்த நாட்களில் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும் ரிஷபராசிக்காரர்கள். புதிதாக கொடுக்கல் வாங்கல் தவிர்க்க வேண்டும். யாரிடமாவது வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். புதிய ஊர் பிரயாணமாக இருந்தால் 2.25 நாட்கள் கழித்து அதற்கு பிறகு நீங்கள் செல்லலாம். வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்ல வேண்டும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். 13/9/2024 ஆவணி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 12:10 மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய், குரு இரு கிரகமும் இணைந்து உங்களுக்கு ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்வதால் கோபம் என்பதை குறைக்க வேண்டும். ஆத்திரம் அறிவுக்கு சத்ருவாக மாறும் என்பதனால் கோபத்தை குறைத்து யாரிடமும் வீண் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிகவும் சிறப்பானது. புதன் பகவானை பொறுத்தவரையில் கடகராசியில் சஞ்சாரம் செய்வார். பொருளாதார உயர்வு இருக்கும். ஆனால் குடும்பத்திற்கும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் பற்றாக்குறையாக இருக்கும். சூரிய பகவான் 4ஆம் இடத்தில் சுக்கிர பகவானுடன் இணைந்து சஞ்சாரம் செய்வது ஆட்சி பலத்தில் அமர்ந்திருப்பதினால் தேக சுகம் சற்று கவனிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். உடல் நலத்தில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வந்தால் உடனடியாக போய் பாருங்கள். இது கூட எதுக்காக வருதுன்னு கேட்டிங்கனாக்கா, கடினமாக உழைத்து அதிகப்படியாக சம்பாதித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பதற்காக தூக்கம் இல்லாமல், உங்களுக்கு உறக்கம் இல்லாமல் பல வகையில் நீங்கள் கஷ்டப்படுறதுனால உங்களுக்கு உடல் உபாதை வரலாம். பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு வெற்றி என்பது நல்லபடியாக கிடைக்கும். இதே மாதத்தில் சுக்கிர பகவானும் உங்களுக்கு நீசம் பெற்று அமருவதினால் சில குழப்பங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் வரும். இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு செய்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் குறைந்து காணப்படும். கேது பகவான் உங்களுக்கு 5ஆம் ராசியில் அமர்ந்து பல வகையில் உங்களுக்கு நற்பலன்களை செய்வார். ஆனால் குரு பகவான் தடுப்பார். இருந்தாலும் குரு பார்வைக்கு கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. அந்த வகையில் உங்களை காப்பாற்றுவதற்குண்டான பார்வை பலம் என்பது பலமாக இருக்கும். சில காலங்கள் மட்டும்தான், சில மாதங்கள் மட்டும்தான். அதற்கு பிறகு ரிஷபராசிக்காரர்கள் இயல்பான நிலைக்கு வந்துவிடலாம். சனி பகவானை பொறுத்தவரையில் வக்ரம் பெற்று உங்களுக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பாதகமல்ல, வக்ரம் பெற்றால் வாழ்க்கையில் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இது நிரந்தரமல்ல, சற்று பொறுமை காத்தால் போதுமானது. ராகு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு வருமானம் என்பது கட்டாயமாக கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இல்லாமல் குறைந்து காணப்படும். இதற்கு காரணம் ராகு பகவான் கிடையாது. குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போது குருவின் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தாமதமும் தடுமாற்றங்களும் சில நேரங்களில் பின்னடைவை கொடுத்தாலும் குரு வக்ரம் பெறுவது அல்லது குரு பயிற்சி காலங்களில் குரு பயிற்சிக்கு 4 மாதங்களுக்கு முன்பதாகவே சிறப்பான பலன்கள் என்பது ரிஷபராசிக்காரர்கள் பெறலாம். ஜாதகத்தில் எதையாவது தோஷம் இருந்தால் அல்லது பாதக தசாவாக இருந்தால் கடுமையான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்கும். வேலை சுமை அதிகரிக்கும். இதற்கு பரிகாரம் என்பது இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அல்லது உங்களுடைய மன அமைதியாக இருப்பது தான் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.